ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிமாதம்காசியாத்திரை போகிற முழு விவரங்களையும் சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பப்படுறவங்க இந்த காசி யாத்திரையில் வந்து கலந்துக்கலாம், நல்லாயிருக்கும். ரெகுலராக நம்ம வந்து காசி யாத்திரைக்கு போயிட்டுருக்கோம். வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எட்டாவது முறையான காசி யாத்திரை ராமேஸ்வரத்துலேருந்து நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். நிறைய பேர் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து காசி யாத்திரைக்கு கூட்டிகிட்டு போங்க, ஈரோட்லேருந்து ரெகுலராக போகிறீங்க, கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரென்ஸாக எங்களை எல்லாம் ராமேஸ்வரம் வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாங்க. அவங்களுக்காக, அந்த நேயர்களுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து இந்த டூர் அமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம போக போகிறது நவம்பர் ஃபஸ்ட்டு போகிறது நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஒம்பது பேரோட நம்ம காசி யாத்திரை புறப்படுறோம். அந்த நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி புறப்படுறதுல டிக்கெட் not availability, அதாவது ட்ரெயின் டிக்கெட் இல்லை. நம்ம ஐம்பது பேரை வேணாலும் கூட்டிகிட்டு போகலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ட்ரெயின் டிக்கெட்லாம் அந்த அறுபது நாளைக்கு முன்னாடி ஓப்பன் ஆகும். திருப்பதி, வாரணாசி இது இது மாதிரி ரூட்டில் இருக்கிற ட்ரெயின்லாம் ஒரு பத்து நிமிஷத்தில் இருபது நிமிஷத்தில் வித்துருது. ரிசர்வேஷன் க லைனில் நிற்க நிற்கவே அது வெயிட்டிங் லிஸ்ட் விழுந்துருது. அந்த அளவுக்கு பிஸியான ரூட்டு தான் வாரணாசிலாம். வாரணாசிலாம் ட்ரெயின் டிக்கெட் கிடைச்சா உடனே புக் பண்ணிக்கணும். அதில் லோயர் பெர்த்து வேணும், அப்பர் பெர்த்து வேணும், மிடில் பெர்த்து வேணும்னா நம்ம ஐடியா பண்ணி செய்கிறக்குள்ளேயும் அந்த டிக்கெட் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் உழுக ஆரம்பிச்சிருது. அதனால தான் நம்ம வந்து முத நாளே டிக்கெட் ஓப்பன் பண்ணுற அன்னைக்கே நம்ம வந்து எல்லாத்துக்கும் டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணி கொடுக்குறோம். விருப்பப்பட்டவங்களுக்கு, அவங்கவுங்க வயசானவங்களுக்கு லோயர் பர்த்து டிக்கெட்டு கிடைக்கும் கண்டிப்பாக. அதுதான் நம்ம வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ராமேஸ்வரத்துலேருந்து புறப்படுது. ஜனவரி மாதம் நாலாம் தேதி ராமேஸ்வரம், அஞ்சாம் தேதி விடிய காலம் வந்து அது ராமநாதபுரத்துக்கு வந்துடுது. அந்த மிட் நைட்டு ராமேஸ்வரம் நாலாம் தேதி விடிஞ்சா அஞ்சாம் தேதி நம்ம ராமநாதபுரத்துலேருந்து புறப்படுறோம். ராமநாதபுரத்துலேருந்து போச்சுன்னா அது மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியால் உங்களுக்கு சென்னை எக்மோர் போயிடும். அதனால் எக்மோரில் வந்து ஜாயிண்ட் ஆகிறவங்க, சென்னையிலேருந்து வரவங்களாம் எக்மோரில் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கலாம். மீதி எல்லாரும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் ராமேஸ்வரம், ராமநாதபுரம், இதே மாதிரி திருச்சிராப்பள்ளி, கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த பகுதியிலெல்லாம் வந்து இந்த ட்ரெயினில் உங்களுக்கு நான் தாராளமாக நீங்கள் ஏறிக்கலாம். அந்த அளவுக்கு இது நம்ம தூரம் தமிழ்நாட்டையே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகிற மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால் நான் வந்து உங்களுக்கு காசி யாத்திரைக்கு எவ்வளவு அப்படிங்கிறது முதல்ல கேட்குறாங்க. காசி யாத்திரை ராமேஸ்வரத்துலேருந்து செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர் அதுக்கு வந்து விலை கம்மி தான், ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா வரும். இதே வந்து எக்மோரில் வந்து நீங்கள் ஜாயிண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னாக்கா இன்னும் அந்த ஐநூறுரூவா உங்களுக்கு குறைஞ்சி வெறும் ஒன்பதாயிரம் ரூபா தான் வருது. இது வந்து தேர்டு ஏசி அல்லது தேர்டு ஏசி எக்கனாமிக்னு ஒன்று இருக்குது. அதாவது தேர்டு ஏசியில் இடம் கிடைக்கல அப்படின்னா நம்ம அந்த தேர்டு ஏசி எக்கனாமிக்கில் தான் புக் பண்ண முடியும். ஏன்னா தேர்டு ஏசி வந்து உடனே முடிஞ்சது அஞ்சு நிமிஷத்தில். எக்கனாமிக்கு ரெண்டு ஒன்று தான், அதிக வித்தியாசம் இல்லை, அதுலேயும் நம்ம புக் பண்ணிக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் ஏசிக்கு வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா ராமேஸ்வரத்துலேருந்து வர்றவங்களுக்கு, ராமேஸ்வரம் நடுவில் ஜ திருச்சி எதெல்லாம் ஜாயிண்ட் ஆகிறவங்களுக்கு பதிமூணு ஐநூறு. சென்னை எக்மோர்லேருந்து வர்றவங்களுக்கு அதுலேயும் ஐநூறுரூவா குறைஞ்சி உங்களுக்கு வெறும் பதிமூணாயிரம் ரூபாய் தான் வருது. இந்த வகையில் உங்களுக்கு அற்புதமான ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கிறோம். அதில் வர விருப்பம் விடுறவங்க இதில் உள்ள ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன். அந்த ஃபோன் நம்பரை என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எத்தனை பேர் வர்றீங்க அப்படிங்கிற விவரங்களை சொல்லிட்டீங்கன்னா அறுபது நாளைக்கு முன்னாடி டிக்கெட், ரயில்வே டிக்கெட் ஓப்பன் ஆகும். அன்னைக்கே நான் புக் பண்ணிடுவேன். நீங்கள் ஒரு எழுபது நாள் எண்பது நாளைக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கு உண்டான அட்வான்ஸ் தொகையை நீங்கள் அனுப்பிச்சி வச்சிடலாம். அதான் காசியில் வந்து நேராக ராமேஸ்வரத்துலேருந்து புறப்பட்டீங்கன்னா காசி ஃபஸ்ட்டு போகல, நம்ம ஈரோட்லேருந்து போனால் வாரணாசி போயிடுவோம். நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து போகிற ரயிலானது ஃபஸ்ட்டு அயோத்தி தான். அயோத்தி தாம்ங்கிற இடத்துல தான் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அங்கேருந்து இறங்கி ராமர் கோயில், ராமர் கோயில் காலையில் சுற்றி பார்த்தோன்னே சாயங்காலம் நேரம் சாப்பாட்டுக்கு அப்புறம் அப்படியே சரயு நதி வாக்கிங் பக்கத்தாப்புல ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது, அதை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இது ரெண்டு தான், வேற எந்த ப்ரோக்ராமும் அயோத்தியை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட கிடையாது. நல்லா இருக்கும். நம்ம தங்குற இடம் நாட்டுக்கோட்டை நகர தசத்தில் எந்த ரூம் வசதியோ ஹீட்ரு வசதியோ இருக்காது. சாதாரண ஹாலு, நல்ல அருமையான சாப்பாடு நல்லா சமைச்சு தருவாங்க. சுட சுட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். குளிர்காலமாக இருந்தாலும் காலையில் வெயில் வந்தோன்னா ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து அயோத்தி ராமர் கோயிலுக்கு நம்ம போகலாம். இதுதான். அங்கேருந்து நேராக கயாவுக்கு போயிடுறோம். கயாவில் வந்து காலையில் பிண்டம் தர்ப்பணம் கொடுக்குறவங்க அவங்கவுங்க கைகாசு போட்டு டோக்கன் வாங்கிட்டு அவங்க வந்து வரிசையில் கூட்டு பிரார்த்தனையில் உட்காரலாம். தனியாக வந்து பிரார்த்தனை செய்யணுங்கிறவங்க அதையும் முன்கூட்டியே ஐயர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் வந்துக்கலாம். அதுக்கடுத்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்புறம் புத்தகயா போய் எண்பது அடி உயர புத்தர் சிலை பார்த்துட்டு அங்கேயே பக்கத்தாப்புல அந்த புத்தர் ஞானமடைந்த இடம் இருக்குது, போதி தர்மா கோயில்னு, அதையும் பார்த்துட்டு நம்ம வரலாம். அதோட கயாவில் முடிஞ்சது வேலை. கயாலேருந்து நேராக காசி போய் ரெண்டு நாள், மற்ற ஊர்ல எல்லாம் ஒவ்வொரு நாள், அயோத்தியில் ஒரு நாள், கயாவில் ஒரு நாள், அலகாபாத்தில் ஒரு நாள், காசியில் ரெண்டு நாளுங்க. காசியில் ரெண்டு நாள். முதல் நாளில் வந்து நம்ம காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி இது ரெண்டையும் பார்த்துட்டு அப்படியே கங்கையில் கரையிற வழியால் நம்ம ரூமுக்கு நடந்து வந்துடலாம். காலையில் ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் இது துண்டி விநாயகர் போகிற வழியிலேயே இருக்குது சின்ன கோயில், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி இது ரெண்டையும் நம்ம பார்க்குறோம். பார்த்து மத்தியான சாப்பாடுக்கு வந்துடுறோம். அன்னபூர்ணி கோயிலும் அங்கேயே இருக்குது. காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, அன்னபூர்ணி மூணையும் பார்த்துட்டு ரூமுக்கு வந்துட்டோம்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடி நம்ம கங்கை பக்கம் போனோம்னா போட்டு படகுல வந்து ஒரு சும்மா ஒரு சின்ன ரவுண்டு தான், ரொம்ப ஒரு ஒரு நாள் அரை நாள்லாம் கிடையாது, ஒரு சின்ன ரவுண்டு, ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துடுறோம். அங்கேயே நைட்டு கங்கா ஆரத்தி எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு தொடங்கும், எட்டு மணிக்கு முடிச்சிடும். கங்கா ஆரத்தி பார்த்துடலாம். இதுதான் காசியில் முதல் நாள். ரெண்டாவது நாள் வந்து காலபைரவர் கோயில் காலையில் போகிறோம். காலபைரவர் கோயில் பார்த்துட்டு அருகில் உள்ள மற்ற கோயில் பிர்லா மந்திர், நயா பிர்லா மந்திர்னு இருக்குது பனாரஸில், அதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் என்னென்ன கோயில் பக்கத்தாப்புல இருக்குதோ, சங்கடமோட்ச ஹனுமான் இருக்குது, சோழியம்மா இருக்குது, துர்கா மந்திர் இருக்குது, இது மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குது. ஒரு அஞ்சாறு கோயில்களை நம்ம பார்த்துடலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு பிறகு மத்தியானம் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு புறப்பட்டோம்னா ரயில்வே ஸ்டேஷன் தான் அடுத்த ஊர். ஒவ்வொரு ஊராக நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்த நேரம் பிரியகிராஜ் தான். பிரியகிராஜுங்கிறது அலகாபாத்துன்னு சொல்கிறோம். அந்த அலகாபாத்தில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடம் திரிவேணி சங்கமம். திரிவேணி சங்கமத்தில் மூணு ஆறுகள் கங்கா, யமுனா, சரஸ்வதி சேர்ற ஒருங்கிணைக்கிற ஒருங்கிணைக்கிற ஒரு இடத்துல போய் நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு பக்கத்தாப்புல உள்ள கோயில்களை பார்த்துட்டு ரூமுக்கு வந்துட்டோம்னா மறுபடியும் அடுத்த ரவுண்டு காலையில் பத்து மணிக்கு அப்புறம் போய் இந்திரா காந்தி நேரு பிறந்த இல்லங்கள் பவன், ஆனந்த் பவன் இருக்குது, ஸ்வராஜ் பவன் இருக்குது. இதை ரெண்டையும் பார்த்துடுறோம். பார்த்துட்டு அதில் கட்டணம் வந்து பயணிகளை சேர்ந்தது. இந்த பிண்டம் தர்ப்பணம் கொடுக்குற கட்டணம் நேரு இந்திரா காந்தி மாளிகையில் பார்க்குற நூறு ரூபாய் கட்டணம், இரநூறுபாய் கட்டணம் ரெண்டு இருக்குது. இது மட்டும்தான் உங்கள் செலவு, வேறு எந்த செலவும் உங்களுக்கு இருக்காது. பதினஞ்சு வேளை சாப்பாடு, அஞ்சு ரயில்களுக்கு உண்டான கட்டணம் நம்மளோடது. அது இல்லாமல் போட்டு போட்டு செலவு. கங்கையில் ஆற்றுல தண்ணி இல்லைன்னா போட் சர்வீஸ் நிறுத்திடுவாங்க. அதனால் அது கேரண்டி கிடையாது. நம்ம போகிற கிளைமேட்டுக்கு கங்கை ஆற்றுல கண்டிப்பாக சுற்றி பார்க்கலாம். அந்த கங்கையில் போகிற படகு கட்டணம். அப்புறம் உள்ளூரில் சுற்றி பார்க்குற ஆட்டோ, கம்ப்ளீட்டாக ஆட்டோ தான். இதில் வந்து bus, A C bus, A C car, இது மாதிரி எதுவுமே நம்மள்கிட்ட கிடையாதுங்க. எல்லாமே ஆட்டோவில் தான் சுற்றி பார்க்குறோம். கோயிலுக்கு போனாலும் ஆட்டோ தான். இதேமாரி எல்லா ஊர்லேயுமே ஆட்டோக்காரங்க நமக்கு தயாராக இருப்பாங்க. அங்கே ஆட்டோவில் தான் போக முடியும். நீங்கள் பஸ்ஸில் போனாலும் ட்ரெயினில் போனாலும் உள்ளூரை சுற்றி பார்க்கறதுக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு காரு பஸ்ஸு அனுமதி கிடையாது. நீங்கள் பஸ்ஸில் போனாலும் ஏசி பஸ்ஸில் போனாலும் அவுட்டரில் நிறுத்திட்டு நம்ம காரில் தான், இது ஆட்டோவில் தான் சுற்றி பார்க்கணும். அதனால் எல்லா இடமும் ஆட்டோவில் தான் நம்ம சுற்றி பார்க்குறோம். அது சரி, பயணிகளோட செலவு என்னென்ன அது சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்க. பயணிகளுக்கு என்ன செலவு இருக்குது? எந்த செலவுமே கிடையாது. நான் பதினஞ்சு வேளை சாப்பாடு இங்கே வாங்கி கொடுத்துட்றேன். ரயில் கட்டணம் இருக்குது. மற்றபடி சுற்றி பார்க்குற ஆட்டோ கட்டணம், போட் கட்டணம் என்னோடது. பயணிகளுக்கு செலவு போக ரெண்டு நாள் ரயிலில், வர ரெண்டு நாள், ஆக மொத்தம் நாலு நாள் வந்து அவங்க ப ட்ரெயினில் வந்து ஃபுட்டு சாப்பாடு வந்து அவங்க சாப்பிட்டுக்கணும். இதுதான் பயணிகளுடைய செலவு. வேற எதுவும் பயணிகளுக்கு ஒன்றும் செலவு கிடையாது. ட்ரெயினில் சாப்பாடு சாப்பிட்டுக்குங்க. மற்றபடி பிண்டம் தர்ப்பணம் கொடுக்கறது அவங்கவுங்க சொந்த விருப்பம். கூட்டாக உட்காந்து செய்கிறதுங்கிறது சிம்பிளாக இருக்கும். அதுக்கு ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா செலவாகும். தனியானா ஒரு ஐயாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம் உங்கள் விருப்பப்படி ஐயர்களை நிறையா வச்சு சிறப்பாக செஞ்சுக்கலாம். அதெல்லாம் உங்கள் பிரியம். நான் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி நல்லா எல்லாமே உட்காந்து பக்கத்தாப்புல இருந்து செய்வேன். எல்லா இடத்துக்கும் நானே வந்து உங்களுக்கு சுற்றி காமிப்பேன். நீங்கள் தனியாக அங்கே போயிட்டு வாங்க இங்கே போயிட்டு வாங்கங்கிற வேலையெல்லாம் நம்மள்ட்ட கிடையாது. எல்லாம் தெளிவான ஒரு பர்ஃபெக்டான ஒரு காசி யாத்திரை தான் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் ரெகுலராக நீங்களும் விருப்பப்பட்டு என்கிட்ட கேட்குறீங்க. அதனால என்னோட காசி யாத்திரை வர அனைவருக்கும் வந்து மிகச்சிறப்பான பயணத்தை நான் ஏற்படுத்தி தருவேன். எங்களோட வந்து கலந்துங்க. கீழே உள்ள ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி எனக்கு ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ரிசர்வேஷன் பண்ணிக்கலாம். என்கிட்ட அட்வான்ஸ் தொகை முன்பணம் செலுத்தி உங்கள் ரிசர்வேஷனை உறுதி பண்ணிக்கலாம். வாங்க, மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது மாதம் மாதம் காசி போகிற அளவுக்கு உங்களுக்கு சுற்றுலா ரெடியாக இருக்கும். இந்த காசி யாத்திரை கலந்துக்க முடியாதவங்க அடுத்த யாத்திரையில் கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode.